வணக்கம், நான் உங்கள் பிரியா ராஜநாராயணன். மக்கிய குப்பைகள் நிறைந்த மண்ணில் எல்லாமே சிறப்பாக வரும், நல்ல மகசூல் கிடைக்கும். இயற்கை வழியில் அப்படி தான் விவசாயம் பண்ணணுங்க. இப்போ பாருங்கள், மொட்டை மாடியில் கூட பெருசாலாம் காப்பெல்லாம் இருக்காது, ரொம்ப பராமரிக்கணும் அப்படின்னு நினைப்போம். நான் நிறைய வெளி மாநிலங்கள் பயணம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு பெருசாக தண்ணி தான் கொடுத்துருக்குது, வேறு எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப பழைய இது தான். அந்த பாருங்கள், இதோட ஸ்டெம் கட்டிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இந்த க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்குது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்கத்தாலையும் இருக்குது. இதில் அவ்வளோ காய், நிறைய காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குங்க பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுடைய கோவக்காலையே பொரியல் கோவக்காயில் நிறைய ரகங்கள் இருக்குது. இது நல்லா குண்டாக வரக்கூடிய ரகங்கள் பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாள் இப்போ நான் அறுவடை பண்ணினது மட்டுமே சும்மா கொஞ்சம் தான் பண்ணியிருக்குது. இப்போ இங்கெல்லாம் படர்ந்து போயிருக்கு, தரையிலெல்லாம் படர்ந்து இங்கே பாருங்கள், இன்னும் பறிக்காமலாம் நிறைய இருக்குது காய் பாருங்கள். ஸோ அவ்வளோ காய் இருக்குது, பசுமையாகவும் சாப்பிட்டுக்கலாம். பெருசாக எந்த பராமரிப்பும் இல்லை, அது பாட்டுக்கு தரையிலெல்லாம் படர்ந்து போய் நிறைய இப்போ பாருங்க இலை பிஞ்சு வச்சுருக்கு. ஸோ இதெல்லாமே நம்ம பறிச்சுக்கலாம். இவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதில் தான் படர்ந்து போயிருக்குது அந்த சின்ன க்ரோ பேக்கில் வச்சது. ஒரே ஒரு செடி தான். ஸோ இதில் நிறைய பேருக்கு ஸ்டெம் கட்டிங்கும் கட் பண்ணிலாம் நிறைய கொடுத்துருக்குது இந்த ஒரு ரகம். இது தவிர நீளமான ரகங்களும் இருக்குங்க. நாலு வகையான பொரியல் கோவக்காய் வந்து உண்டு. இதெல்லாம் மாடி தோட்டத்திலே நம்ம அழகாக வச்சுக்கலாம். நமக்கு தேவையான காய் நச்சுத்தன்மை இல்லாமல் கிடைக்கும். இதுலேயும் நிறையா செடிகள் இங்கேயும் வைக்கப்பட்டிருக்குது. வீட்டுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சில செடிகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. வெண்டைக்காய் ரகங்கள் முக்கியமாக அதில் பார்த்திங்கன்னா வேலூர் தக்காளி. இந்த வேலூர் தக்காளி ஆண்டு முழுதும் காய்க்கக்கூடிய தக்காளி. இந்த தக்காளி இப்போது நிறைய பேர் அந்த சீடு வந்து இழந்துட்டாங்க, திரும்பவுமே இப்போ போட்டிருக்குது. ரொம்ப பழைய விதையை கூட முளைக்க வைக்க முடியும், அந்த மாதிரி தான் முளைக்க வச்சு எடுத்துருக்குது. இப்போ தான் மொதல் காய் வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இது விதை வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே இது வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இங்கேயும் நிறையா முள்ளு கத்திரிக்காய் ரகங்கள், அதே மாதிரி டுவார்ஃப் வெரைட்டி குட்டையாக வரக்கூடிய தக்காளி ரகங்கள், சின்ன பால்கனி ஸ்பேஸில் கூட நம்ம வச்சுக்கலாம் அந்த மாதிரி ரகங்கள் எல்லாமே இங்கே இருக்குங்க.